ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
சில ஆண்டுகளுக்கு முன் பிரான்ஸ் நாட்டில் ஒரு தேவாலயம் இடிந்து விழுந்து எரிந்து சாம்பலாகியது. கடைசியாக அதிலிருந்து எஞ்சிய பகுதிகள் அன்றாடம் திருப்பலி நிறைவேற்றிய பயன்படுத்திய பலிப்பீடம், சிலுவையில் இயேசுவினுடைய முள்முடி, 5 ஆணிகளில் ஒரு ஆணி, இவைகள் மட்டும்தான் மீதமாக இருந்தது. இது எதை உணர்த்துகின்றதென்றால், இறைவனுடைய உடனிருப்பு இன்னும் நம்மோடு இருந்து கொண்டிருக்கின்றது. கடவுள் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை, நம்மோடு இருக்கின்றார் என்ற உண்மையை இது உணர்த்துகின்றது. இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம்மை சுற்றி இருக்கின்ற மேன்மையானவைகளை, உயர்ந்தவைகளை, உன்னதமானவைகளை உணர்வதற்கு பல நேரங்களில் நாம் மறுக்கின்றோம். கடவுள் நம்மை சுற்றி வெவ்வேறு வடிவங்களிலே காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அதை உணர நாம் மறுக்கின்றோம். ஆன்மீகத்தில் முன்னேறுவதற்கும் ஆண்டவனை தரிசிப்பதற்கும் வழிபடுவதற்கும் ஆலயம் நம் மத்தியில் இருக்கின்றது. அன்றாடம் நற்கருணை கொண்டாட்டத்தின் வழியாக இறைவனுடைய உடனிருப்பு வெளிப்படுத்தப்படுகின்றது. நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். நமக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். நம் உடன் பயின்ற மாணவ செல்வங்கள் இருக்கின்றார்கள். நம்மோடு உழைக்கின்ற நண்பர்கள் இருக்கின்றார்கள். உற்றார் உறவினர்கள் இருக்கின்றார்கள். இவைகள் எல்லாமே இந்த உலகத்தில் உன்னதமானவை, உயர்ந்தவை, மாண்புக்கு உரியவை, போற்றுதலுக்கு உரியவை. இவைகளை பல நேரங்களில் நாம் கண்டுகொள்வதில்லை, உணர்வதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை. இறைமகன் இயேசு கடுமையாக பரிசேயர்களை சாடுகின்றார். ஏன்? நீங்கள் பாவிகளாக சாவீர்கள் என்று சாடுகின்றார். காரணம், முதலாவது முக்கியமான காரணம், அவர்கள் தங்களை நேர்மையாளர்களாக காட்டிக்கொண்டார்கள். உண்மை அதுவல்ல. இரண்டாவது, அவர்கள் இந்த உலகத்தை மையமாக கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். கடவுளை மையமாக வாழ்க்கையை அமைத்து கொள்ளவில்லை. மூன்றாவது, நம்பிக்கையின்மை. மெஸ்ஸியா தங்கள் கண்முன் இருக்கின்றார், மேலிருந்து கீழே இறங்கி வந்துள்ளார். இங்கே இறையாட்சியை தொடங்கிவிட்டார். இறையாட்சியை தொடங்கி பல்வேறு புதுமைகளை புரிந்துகின்றார். அதிகாரத்தோடு போதிக்கின்றார், நோயாளிகளை குணப்படுத்துகின்றார், தீய சக்திகளை ஓட்டுகின்றார், இறந்தவர்களை உயிர்ப்பிக்கின்றார், இயற்கையின் மீது அதிகாரம் கொண்டிருக்கின்றார். ஆனாலும் நம்பிக்கை வரவில்லை. எனவே நம்பிக்கையின்மை மூன்றாவது முக்கியமான காரணம். நான்காவது காரணம், இயேசு மெசியா என்று தெரிந்தே அவரை மறுதலித்தார்கள், ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். இதுவும் ஒரு முக்கியமான காரணம். இறையேசுவில் பிரியமுள்ளவர்களே, பாவிகளாக நீங்கள் சாவீர்கள் என்பதற்கு இவைகளெல்லாம் காரணமாக இருந்தது. இன்று இந்த வார்த்தை நமக்கு பொருந்துமா? நாமும் பாவிகளாக சாகப் போகின்றோமா? இல்லை, பாவியாக நம்மை நாம் ஏற்றுக்கொள்ளப் போகின்றோமா? கடவுளை மையப்படுத்திய வாழ்க்கையை வாழப் போகின்றோமா? கடவுள் மீது ஆழமான நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் நன்மைகள் செய்வதன் மூலமாக நம்மளுடைய நம்பிக்கையை ஆழப்படுத்தப் போகின்றோமா? அல்லது கடவுளை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப் போகின்றோமா? எப்பொழுது நாம் இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவரை மையப்படுத்திய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அன்றாடம் நம்முடைய கடவுள் நம்பிக்கையை ஆழப்படுத்துகின்றோமோ அப்பொழுது நமக்கு வாழ்வு உண்டு. இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக நம்மை சுற்றி இருக்கின்ற மேன்மைக்குரியவற்றை, உயர்ந்தவற்றை முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்வை இறைவனுக்கு உகந்ததொரு வாழ்க்கையாக மாற்றுவோம். இதற்கு தேவையான அருளுக்காகவும் ஆசிருக்காகவும் இன்றைய திருப்பலியிலே சிறப்பாக மன்றாடுவோம். ஆமென்.